நிறைய நிறைய சண்டை காட்சி இருக்குது. நான் பண்ணது பர்டிகுலராக மூணு ஆக்ஷன்ஸ் தான். இன்ட்ரொடக்ஷன் நான் பண்ணியிருக்கேன், கிளைமேக்ஸ் நான் பண்ணியிருக்கேன், ப்ளஸ் இன்பிட்வீனில் ஒரு சின்ன சின்ன போர்ஷன்ஸ் வந்து ஃப்ளாஷ்பேக்கில் பண்ணியிருக்கேன்.
இது சேனாபதி போர்ஷன்.
சேனாபதி போர்ஷனும் பண்ணியிருக்கேன், சேனாபதி போர்ஷன் தான் மேக்ஸிமம், சேனாபதி போர்ஷன் தான். ஸோ அது இல்லாமல் நீங்கள் சொல்கிற விஷயம் மற்ற மற்ற மாஸ்டர்ஸும் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த சீக்வன்ஸ் வந்து நமக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இல்லை. பட் பிரம்மாண்டத்துக்கு பஞ்சம் இருக்காது. அது shankar சார் படத்துலையும் சரி, indian two மாதிரி படங்களுக்கு அது கண்டிப்பாக அது இருக்கும்னு நானும் எதிர்பார்க்குறேன்
சேனாபதியை பொறுத்தவரையிலும் வர்மக்கலை வந்து அதை பயன்படுத்துறாங்க.
சார். ஆமாம், அதோட ஸ்பெஷாலிட்டி அவர் தானே சார். அப்படி தான் காமிச்சிருப்பாங்க, ஃபஸ்ட் பார்ட்லேயே காமிச்சிருப்பாங்க.
இதுலேயும் அது அந்த மாதிரியான பேட்டர்ன்.
அது சார்ந்தவர் தானே, அது ட்ரெயின் பண்ணவர் தான். இன்னும் சத்தமாக ஓகே. இல்லை, இப்போ வேர்ல்ட் ஸ்டண்ட் அவார்ட்ஸ்னு சொல்லுவாங்க, டாரஸ்னு சொல்லிட்டு, which is equal to Oscar stunt வேர்ல்டுக்கு மட்டும் அது. ஸோ அந்த அவார்ட்ஸுக்கு வந்து இந்த வருஷம் ஜவான்ற படத்துக்காண்டி தேர்வாயிருக்கேன். ஸோ அது விஷயமா இன்றைக்கி நைட்டு நான் யூஎஸ் கிளம்புறேன். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து ஒரு வாட்டி சந்திச்சு எல்லாத்தையும் அந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுட்டு போகலான்ட்டு. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா டூ தௌசண்ட் நைன்டீன்லேயே நான் ஒரு வாட்டி நாமினேட் ஆயிருக்கேன். அது வந்து ரீஜனல் லாங்குவேஜுக்கு, அது ஒவ்வொரு கண்ட்ரியில் உள்ள லாங்குவேஜுக்காண்டி நம்ம வந்து நாமினேட் ஆயிருந்தோம். அது கொஞ்சம் அது ஆல்ரெடி அப்போ ப்ர ப்ரமோட் பண்ணலை. ரீசன் என்னென்னா ரீஜனல் லாங்குவேஜுக்குன்றதுக்காண்டி. பட் இந்த வாட்டி நம்ம நான் நாமினேட் ஆயிருக்கிறது பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் உள்ள ஸ்டன்ட்ஸ் அதுக்காண்டி வேர்ல்டு பெஸ்ட் ஃபிலிம்ஸ்னு சொல்லிட்டு அதில் ஒரு நாலு கேட்டகரிஸ் இருக்குது. ஒன்று வந்து ஜான் விக் ஃபோர்னு எல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க அந்த படம், மிஷன் இம்பாசிபிள், அப்புறம் நம்ம இன்னொரு ரெண்டு படங்கள் மிகப்பெரிய படங்கள், which is like நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு உலகத்தரமான ஒரு படம். ஸோ அந்த உலகத்தரமான படங்களுக்கு பட்டியலில் நம்ம ஒரு இந்தியாவோட படம் வந்து நம்ம பண்ண படம் ரீச் ஆகிருக்கு, அங்கே நாமினேட் ஆகிருக்கும். ஸோ அது விஷயமா இன்னைக்கு கிளம்புறதுனால ஸோ பத்திரிகை நண்பர்கள்ட்ட இந்த மகிழ்ச்சியான விஷயத்தை தெரிவிச்சுக்கலாம், அது பகிர்ந்துக்கலான்றதுனால தான் அதுக்காக தான் அந்த மீட்டிங்.
இந்த ஜவான் படம் வாய்ப்பு உங்களுக்கு எப்படி கிடைச்சிது? அந்த ஃபைட்டுக்கு ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணியிருந்தீங்களா?
ஜவான் உங்களுக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். நான் அட்லி கூட ஆல்ரெடி ஒரு பிகில், மெர்சல் ரெண்டு படமும் ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதை தொடர்ந்து ஜவான் பண்ணும்போது அட்லி கண்டிப்பாக அண்ணா நீங்கள் பண்ணணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டு இருந்தார். ஸோ அதன் அடிப்படையில் அந்த படம் பண்ணோம். வாய்ப்பு அப்படி தான் பண்ணோம்.
indian two எப்படி போயிட்டு இருக்கு?
நல்லா போயிட்டுருக்கு சார், நல்லா ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. கொஞ்சம் தான் ஒரு சாங் மட்டும் இருக்குது போல இருக்குது. முடிச்சுன்னா படம் ரிலீஸுக்கு ரெடியாக இருக்குது.
What about one seventy one?
Second sir one seventy one இல்லை, நான் பண்ணல சார், அந்த படம் நான் பண்ணலைங்க.
One seventy one that is நீங்கள் இல்லைங்க. ஸோ தொடர்ந்து பண்ணிட்டு இருக்கீங்க. இப்போ என்ன?
ரஜினி சார் இருக்கா? இல்லைங்க இல்லைங்க, நான் நான் வந்து லால் சலாம் மட்டும் தான் பண்ணியிருக்கேன் அவருக்கு.
உங்கள் டைரக்ஷனில் போயிட்டு இருக்கிறது எப்படி?
ஓ சார், டைரக்ஷன் ஃபீனிக்ஸ் நல்லா போயிட்டுருக்கு. ஆல்மோஸ்ட் படம் முடிஞ்சுது. கிளைமேக்ஸ் சண்டை காட்சி மட்டும் கொஞ்சம் பெண்டிங்கில் இருக்க, அவரோட உடம்பு கொஞ்சம் ஷேப் பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதுவும் இந்த மாதத்தில் முடிஞ்சிடும், படம் முடிஞ்சிடும்.
முழுக்க முழுக்க சண்டையை பேஸ் பண்ணி
முழுக்க முழுக்க சண்டைன்னு சொல்ல முடியாது, பட் சண்டைகள் நிறைந்த படமாக இருக்கும் sir.
Sir, இந்த அவார்ட் சொன்னீங்களா, அதில் எத்தனை கண்ட்ரி வந்து பார்ட்டிசிபேட் பண்ணாங்க?
All over the world sir. அவ்வளோ
அரௌண்ட் எத்தனை அவார்டு இருக்கும்?
இதில் வந்து ஸ்டண்ட் வேர்ல்டுக்கு மட்டும் நடக்கிற ஒரு விருது அப்படின்றதுனால ஸ்டண்ட்டில் உள்ள பல கேட்டகரி இருக்குது. நம்ம படம் பல படம் பார்த்துருப்போம்.
ஹேண்ட் டு ஹேண்ட் ஃபைட் இருக்கும், ஹைட் ஜம்ப் பண்ணுற ஃபைட்டாக இருக்கும், கார் கிராஷாக இருக்கும், பைக்காக இருக்கும், இல்லை மார்ஷல் ஆர்ட்ஸ் மிக்ஸ் பண்ண ஒரு விஷயமா இருக்கட்டும், வாட்டர் ஜம்ப் ஆகட்டும், இந்த மாதிரி எல்லா கேட்டகரிக்குமே வந்து ஒரு ஸ்டண்ட்டுக்கு மட்டுமே நடக்கிற ஒரு விருது இது உலக தரத்தில். ஸோ அதனால் எல் நிறைய கேட்டகரிஸ் இருக்குது சார். அதில் பெருசு சொன்னால் ஒரு கிட்டத்தட்ட எப்படி பார்த்தாலும் இருபத்தி முப்பது கேட்டகரிஸே இருக்கும் எல்லாமே.
எந்த கேட்டகரியில் சார் உங்களை செலக்ட் பண்ணியிருக்காங்க?
ஓவரால் ஓவரால் ஃபிலிமில், ஓவரால் ஸ்டண்ட் ஃபிலிமில்.
நீங்கள் சொன்னீங்க ஆஸ்காருக்கு நிகரான அவார்டுன்ட்டு.
ஆமாங்க ஆமாங்க.
சரி, இப்போ அதில் நீங்கள் செலக்ட் ஆகிட்டுன்ட்டு ஒரு நம்பிக்கை வந்ததுனால தான் நீங்கள் போகிறீங்க.
ம்
அதை வந்து ஏதாவது ஒரு பிரச்சனை இல்லை, ஏதாவது வந்து கண்டிப்பாக வந்து தமிழருக்கு மட்டுமே ஒரு குறிப்பிட்டு ஒரு ஏதாவது பண்ணுவாங்க. எப்படி நம்ம நீங்கள் ஃபேஸ் பண்ண போகிறீங்க?
ஃபேஸ் பண்ணுறது ஒன்றும் இல்லை சார், நாமினேஷனில் இருக்கும் ஆக்சுவலி. இது வின்னிங் கிடையாது.
ஏன்னா தமிழர்களை மட்டுமே நம்ம எங்கே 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 இருந்தாலும் அடைக்க ஆடுவாங்க நம்மளை.
ம் ம் இல்லை, அது அப்படி நான் பார்க்கல.
அதுக்காக கேட்குறேன்.
இது ஒரு ஒரு எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஒரு உலகத்தர படங்களுக்கு நடுவில் நம்ம அது அது அந்த தரவரிசையில் நம்மளும் இருக்கும். நாலு அஞ்சு படத்தில் ஒன்றா இருக்குன்றதே நமக்கு வந்து நான் பெரிய விஷயமா தான் பார்க்குறேன். ஸோ இது கிடச்சிதுன்னா, இது ஆண்ட முன்னத்தில் எல்லாரோட பிளெஸிங்ஸில் கிடச்சிதுன்னா இந்தியாவில் ஃபஸ்ட்டு வாங்குற ஆள் நம்மளாக தான் இருப்போம். ஸோ அதனால தான்.
இப்போ வந்து
எல்ஏ போறீங்களா சார்? எந்த ஊர் போறீங்க?
இல்லை, Los Angeles.
இப்போ வந்து கம்பீட் உலக லெவலில் நம்ம கம்பீட் பண்ணுறோன்ற ஒரு இது இருக்குது. ஆனால் அதேமாரி உலக லெவலில் நம்ம சேஃப்டி மெஷர்ஸு இதெல்லாம் வந்து டெக்னிக்ஸ்லாம் எப்படி இருக்குது? ஏன்னா அந்த லெவலுக்கு நம்ம இந்த லெவல்லேருந்து இவ்வளோ லெவல் கம்பீட் பண்ணிட்டு இருக்கோம். ஆல் இண்டியா லெவலில் இருக்கும்போது இந்த வேர்ல்டு லெவலில் இருக்க அந்த சேஃப்டி செக்யூரிட்டிஸ்லாம் எப்படி இருக்குது? என்ன பண்ண வேண்டியது இருக்குன்னு நினைக்கிறீங்க?
பண்ண வேண்டியதுன்றது ரெண்டாவதுங்க. ஆல்ரெடி இப்போ நம்ம சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம் நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா நான் ஃபைட்டராக இருந்து ஒரு தேர்ட்டி டூ இயர்ஸ் அந்த இண்டஸ்ட்ரியில் இருக்கேன். நான் ஃபைட்டராக ஸ்டார்ட் பண்ண கரியரில் எங்கள் அப்பாவும் ஃபைட்டர் தான், ஃபைட் மாஸ்டராக இருந்தார். ஸோ அவங்க காலத்தில் அப்பா சொன்னதை கேள்விப்பட்டோம், நான் ட்ராவல் பண்ணி வச்சதும் பார்க்கும்போது அன்றைக்கி இருந்த விஷயங்கள் இன்றைக்கி கிடையாது. நிறையா சேஃப்டியாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம். டெக்னிக்கலி நமக்கு நிறையா விஎஃப்எக்ஸ் சப்போர்ட்ஸ் நிறைய கிடச்சிருக்கிறதுனால சேஃபாக தான் இருக்கும். அவங்க கூட கம்பேர் பண்ணுறதுன்றது வந்து எனக்கு இப்போ அது அதை பற்றி சொல்ல தெரியலங்க. ஏன்னா அவங்களோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு, நம்மளோட ஒர்க்கிங் ஸ்டைல் வேறு. நம்மளோட ஃபிலிம் இண்டஸ்ட்ரியில் பார்க்கும்போது நம்ம ஒரு சேஃபாக தான் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கரெக்டான ஒரு சேனலில் போயிட்டுருக்கோம், ஒரு க்ரோத்தில் தான் போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றத நான் பார்க்குறேன்.
சார், தமிழ் படங்கள் பண்ணும்போது கிடைக்காத அந்த விருது ஹிந்தி படம் பண்ணும்போது கிடைக்கிற எப்படி?
ஃபைட்டர் ஹிந்தி படமாக பார்க்கலங்க, ஒரு இந்தியாவோட ஃபிலிமாக தான் பார்க்குறோம். நம்ம எல்லாருமே இந்தியர்கள் தான். நான் அந்த அந்த வரிசையில் பார்க்குறேன். அதில் ஒரு ஸ்பெஷல் சந்தோஷம் என்னன்னா, அட்லி நம்ம ஒரு தமிழர், இப்போ நாமளும் நானும் ஒரு தமிழன், Vishnu cameraman Tamil, art director Muthuraj sir Tamil, எல்லாருமே சேர்ந்து பண்ண ஒரு ஒரு இந்திய இந்திய படைப்பாக தான் நான் பார்க்குறேன். ஹிந்தி படம் தமிழ் படமாக நான் பிரித்து பார்க்குறது. இது கிடைச்சா இந்தியாவுக்கு கிடைக்கிற முதல் பரிசு தான் சார். இந்தியாவில் வாங்குற முதல் ஆள் அப்படி தான் இருக்குமே தவிர.
இதுக்கு முன்னாடி நம்ம படங்கள் ஏன் நாமினேட் ஆகலை?
விருதை கொடுக்கறது,
எனி ஐடியா ஆயிருக்கு?
ஆயிருக்கு சார், ஒரு சில படங்கள் ஆயிருக்கு. பட் கேட்டகரிஸ் அதான் சார் நான் இங்கே மென்ஷன் பண்ண விரும்புறது கேட்டகரிஸ் தான். என்னென்னா இந்தியன் ஃபிலிமாக பார்க்குறது ரீஜனல் ஃபிலிமாக தான் பிரித்து இது வரைக்கும் பார்த்துருக்காங்களே தவிர அந்த டாப் லிஸ்ட்டில் வந்து இது வரைக்கும் நம்ம உள்ளே போகல. ஸோ டாப் லிஸ்ட்டில் உள்ளே போயிருக்கிறது இது கொஞ்சம் மென்ஷன் பண்ண வேண்டிய விஷயமா இருக்குது. ஸோ அதனால தான் இன்னும் இந்த இந்த விருதை பற்றின அவேர்னஸ் வந்து நிறைய பேருக்கு இல்லை. அது அப்படி ஒரு விஷயம் இருக்கிறது நிறைய பேருக்கு தெரியல. ஈவன் தோ எங்கள் யூனியனில் கூட ஒரு சிலருக்கு தெரியல. ஸோ அது கொஞ்சம் தெரியப்படுத்தணும். இது ஒரு முக்கியமான விருது எங்கள் வாழ்க்கைக்கு, எங்களோட சார்ந்த ஆக்ஷன் சம்மந்தப்பட்ட உலகத்துக்கு வந்து ரொம்ப முக்கியமான விருதுன்றதுனால இது கொஞ்சம் இஷ்டம்.
இந்த விருதை கொடுக்கறது எந்த ஆர்கனைசேஷன் சார்?
சார் இது டாரஸ் வேர்ல்டு சார் கொடுக்குற அவங்க வந்து யூஎஸ்ல எல்லையில் இருக்காங்க அவங்க.
இல்லை, என்ன நேம்ல இருக்கா, என்ன பேர்ல இந்த விருது வந்து உங்களுக்கு Taurus அப்படிங்கிற Taurus world stunt organisation.
புரியலங்க. Taurus Taurus world stunt awards, world stunt awards, stunt awards அந்த ஆர்கனைசேஷன். ஆமாம்,
இப்போ உங்கள் மூலியமாக யூனியனுக்கு தெரிஞ்சிச்சா?
ஆ தெரிஞ்சிருச்சு, பாராட்டாங்க.
பாராட்டினாங்களா? ஏன்னா ஃபைட்டர்ஸ் யூனியன் தான் இருக்கிறதுலே ரொம்ப ஒத்துமையாக இருப்பாங்க.
ஆமாம் ஆமாங்க ஆமாம். அது ஆக்சுவலி நான் மெசேஜ் கொடுத்தேன், கன்வே பண்ணேன்.
எல்லாரும் ஃபைட் பீப்புள்னாலும் ரொம்ப ஒத்துமையாக இருக்கிறது அந்த யூனியன் தான்.
ஒத்துமையாக இருப்பாங்க. யூனியனில் குரூப் ஒன்று இருக்கு.
யாரெல்லாம் வாழ்த்து சொன்னா தெரியாது.
குரூப்பில் வந்து மெசேஜை கன்வே பண்ணாங்க. எனக்கு எல்லா மாஸ்டர்ஸும், பெரிய விஜய் மாஸ்டர் முதற்கொண்டு ராஜசேகர் மாஸ்டர் வந்து எல்லாருமே எனக்கு மெசேஜ் பர்சனலாகவும் பண்ணாங்க. எல்லா வாழ்த்துக்களும் தெரிவிச்சிருக்காங்க.
ஏதாவது ஆர்டிஸ்ட் யாராவது பண்ணாங்களா?
கார்த்திக் சார் படம் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த படத்தில் வந்து மீட் பண்ணும்போது சொன்னேன். நான் வேறு யாருக்கும் நான் தகவலை பகிர்ந்துக்கல. ஒர்க் பண்ணுறப்ப கார்த்திக் சார்கிட்ட சொன்னேன். எஸ்ஆர்கே சைடில் அவங்க சைடில் தெரியும், ஷாருக் கான் சைடில் தெரியும். அவங்களும் அட்லி அட்லி கண்டிப்பாக விஷ் பண்ணார்.
இல்லை அட்லி, ஷாருக் அந்த மாதிரி?
அப்புறம் வருண் தவான் படம் பண்ணிகிட்டு இருக்கோம் அவர், அப்புறம் ஷாஹித் கபூர், ப்ளஸ் எல்லாருமே ஒர்க் பண்ணுறவங்ககிட்ட தான் நம்ம ஷேர் பர்டிகுலராக போய் எல்லாத்தையும் மென்ஷன் பண்ண முடியாது, சொல்லிக்கிட்டு இருக்க முடியாது இல்லைங்களா. கிடைச்சதுன்னா அதோட கொண்டா மகிழ்ச்சி வேறு மாதிரி இருக்கும், பகிர்ந்துக்கலாம் இமீடியட்டாக. ஸோ இது இப்படி தான் சார்.
சார், நடிப்பு பயிற்சிக்காக
மாஸ்டர், இந்த ஸ்டண்ட்டு
சார்
கல்லூரிகள் இருக்கு. நடிப்பு பயிற்சிக்காக, மேக்கப்புக்காக, காஸ்டியூமுக்காக. ஸ்டண்ட்டு பயிற்சிக்குன்ட்டு வந்து ஒரு தனி அமைப்பு இல்லை. இதுக்கு முன்னாடி வந்து ஸ்டண்டு கலைஞர்கள் கிட்ட வந்து நாங்கள் வந்து ஒரு ஃபங்க்ஷன் நடக்கும்போது கேட்டபோது ஸ்டண்டு கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் இல்லைன்னு சொன்னாங்க. ஏன்னா இப்போ நீங்கள் வெளியே தெரியுறீங்க மாஸ்டருங்கிறதுனால, நீங்கள் உங்ககிட்ட ஒர்க் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது விபத்துன்னு ஏற்பட்டால் அந்த ஹீரோ வந்து பார்ப்பாரு, அதுக்கப்புறம் அதில் சம்மந்தப்பட்டவங்க யாரும் வந்துட்டு ஹெல்ப் பண்ண மாட்டாங்க. நீங்களாக தான் போராடணும். ஏன்னா அவங்க உங்கள் உதவியாளருங்கிறதுனால.
ம்
ஸ்டண்டு கலைஞர்களுக்கு இன்சூரன்ஸ் வந்துட்டு கொண்டு வந்துட்டீங்களா? அடுத்து திரைப்படக் கல்லூரி மாதிரி வந்து நடிப்புக்கு, ஒளிப்பதிவுக்கு, டைரக்ஷனுக்கு இருக்கிற மாதிரி ஸ்டண்டு பயிற்சி அளிக்கிறதுக்கு ஒரு அமைப்பு வேணும், இல்லை ஒரு கல்லூரி வேணும்ன்ட்டு நீங்கள் ஏதாவது அரசு கிட்ட ஏதாவது கோரிக்கை வைக்கிறீங்க?
இல்லை சார், நம்ம வந்து ஓல்ட் ஸ்கூலாக தான் நமக்கு இது வரைக்கும் ட்ரைனிங் பண்ணிக்கிட்டு இருக்கோம். நமக்கு பல பேர் இருக்காங்க, உங்களுக்கு நிறைய பேருக்கு கேள்விப்பட்டிருப்பீங்க. பாண்டியன் மாஸ்டர்னு ஒருத்தவங்க இருக்காங்க.
ஆமாம்,
அதே மாதிரி சூப்பர் சுப்ராயன் மாஸ்டர் பீரியட்ல வந்து அவங்க அவங்களோட ராயபுரமில் ஒரு தனி இண்டிவிஜுவலாக ஒரு ஸ்கூல்ஸ்லாம் நடக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா மூக்கன் ஒரு மாஸ்டர், எனக்கெல்லாம் மூக்கன் மாஸ்டர் தான் சொல்லுவாங்க. அவர் வந்து பழைய எம்ஜிஆர் சார் படம் பழைய படம் பண்ணவங்க. ஸோ இந்த மாதிரி இண்டிவிஜுவல் குரூப்ஸாக இருக்காங்க. எங்களுக்கு வந்து சேஃபாக எங்களுக்கு தெரிஞ்சவங்கன்றனால நாங்கள் அவங்க கூட போய்கிட்டு இருக்கோம். நீங்கள் கேட்குற ஒரு நல்ல கேள்வி அது. ஆக்சுவலி அது ஒரு ஃபிலிம் ஃபிலிம் இது பண்ணுற மாதிரி ஒரு ஆர்கனைசேஷன் வந்தால் நல்லா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். பட் அது ஃப்யூச்சரில் நடக்கும்னு நான் நம்புகிறேன் சார். நான்
இல்லை அது நீங்கள் கோரிக்கை வைக்கலன்னு சொல்கிறாங்க.
கோரிக்கை இது இல்லை சார், இது எங்களோட ரிஸ்க்கு சம்மந்தப்பட்ட விஷயன்றனால அது எங்களோட கம்ஃபர்ட்டில் பண்ணுறது எங்களுக்கு இப்போ வரைக்கும் எங்களுக்கு சேஃபாக இருக்குது.
ஏன்னா நீங்கள் விரும்பி போய் செய்யறதுனால அதனால அதனுடைய சாதக பாதகம் வந்து உங்களுக்கே தான் இருக்குது.
ஆமாம்,
அதனால நான் இது வந்து இன்சூரன்ஸ் அவங்க அவங்க கொள்கைக்கு வந்து உட்படாது அப்படின்ற மாதிரி ஒருத்தர் வந்து சொன்னாங்க.
அது இன்னும் ஒரு பல வருஷமாக அந்த டாக் போய்கிட்டு தான் சார் இருக்கு. அதில் ஒரு சரியான ஒரு நிலைப்பாடு கிடைக்கல.
இருந்தாலும் அது வந்து ஒர்க்கு தானே அது.
ஒர்க்கு தான், அதில் ஒரு நிலைப்பாடான ஒரு தீர்வு இன்னும் கிடைக்காம தான் இருக்குது. அது கூடிய சீக்கிரம் கிடைச்சா ரொம்ப சந்தோஷம் தான். அது
மாஸ்டர் நீங்க இப்போ விஷயம் பண்றீங்க.
மாஸ்டர், உங்களோட ஃபைட்டில் என்ன ஸ்பெஷாலிட்டி ஃபீல் பண்ணுறீங்க? இப்போ கனல் கண்ணன்னா கொஞ்சம் காமெடி கலந்து ஃபைட் இருக்கும். அந்த மாதிரி உங்கள் இதில் இது இது anal arasu மாஸ்டரோட ஃபைட்டு அப்படின்னு நாங்கள் அடையாளம் காண்ற அளவுக்கு நீங்கள் ஃபீல் பண்ணுறோம்.
இல்லை சார், இதெல்லாம் வந்து இது காமனாக நான் ஒரு விஷயம் சொல்லிடுறேன். கண்ண கனல் கண்ண மாஸ்டருக்கு ஒரு ஸ்டைல் இருக்குது, எல்லாருக்கும் ஒரு ஸ்டைல் இருக்குது. பட் இருந்தாலும் எந்த படத்தில் எந்த சண்டை காட்சி பார்த்தாலுமே அது வந்து அந்த கதை சார்ந்தது தான். அந்த சீக்வன்ஸ் அங்கே என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதுதான் நான் பண்ணாகணும். கனல் கண்ண மாஸ்டரும் அதே பண்ணி ஆகணும். மேபி அவருக்கு ஒரு சில ஸ்பெஷலான மூமெண்ட்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி கிடச்சிருந்துருக்கலாம், அதில் ஒரு ஹைலைட் ஆயிருக்கலாமே தவிர கதைக்களத்துக்கு ஏற்ற மாதிரி தான் எப்பவுமே ஃபைட் எடுக்க முடியும் சார். அதுதான் சினிமாவுக்கும் நல்லது, நம்மளுக்கும் நல்லது.
ஆ சார், எல்லாருமே உங்களை வாழ்த்து சொன்னாங்கன்னு சொன்னீங்க. இப்போ வந்து மியூசிக் யூனியனில் வந்து ப்ரெஸ் மீட் வைக்க காரணம் என்ன? ஏன்னா அவ்வளோ பெரிய இடம் உங்களுக்கு இருக்குது, சரிங்களா?
ம்
ஏ ஏன் நான் எங்களோட கேள்வி என்னென்னா, நீங்கள் அந்த இடத்துல வச்சா ஏதாவது வந்து கிளாஷ் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு இங்கே வச்சுருக்கீங்களா?
அப்படி இல்லை, அப்படி இல்லை, ஒன்றுமே கிடையாது.
ஆ ஏன் இங்கே
இது ஒரு ஒரு சேஃபாக ஃபீல் பண்ணோம், கம்ஃபர்டபுளான இடமா எல்லாருக்கும் இருக்கும்னு ஃபீல் பண்ணோம். அதனால தான் இந்த இடம்.
அப்ப அங்க சேஃப் இல்லையா சார்?
அங்கே பண்ணால் உங்கள் உங்கள் ஆர்டிஸ்ட்லாம் வந்து ஹெல்ப்
சரிங்க,
அங்க சேஃப் இல்லையா? ஒரு சேஃபா ஃபீல் பண்ண.
நாங்கள் வண்டி பார்க்கிங்லாம் வந்து
எல்லாருக்கும் வண்டி பார்க்கிங் அங்கே ரோடு உங்களுக்கு தெரியும், ரொம்ப சின்ன ரோடுங்க. அங்கே எங்களுக்கு பைக் ம்
இல்லை மாஸ்டர், நான் நான் அப்படி கேட்கல. ஏன்னா உங்கள் சக கலைஞர்லாம் இருக்காங்களே, உங்களுக்கு வந்து அப்ரிஷியேட் பண்ணுறதுலாம் வந்து நாங்கள் வீடியோ எடுப்போம் சார், அதை போடுவோம், அதுக்காக தான் கேட்குறோம்.
இல்லை, அப்படி எதுவும் எதுவும் அப்படி யோசிக்கவே இல்லை. எனக்கு கேட்ட கேள்வி நான் கண்டிப்பாக நடக்கும்.
அது விருது வாங்கிட்டு வந்தோடனே அதை பண்ணிவிடுங்க.
எங்கள் தாய் வீட்டில் கொண்டாடாமல் நான் எங்கே கொண்டாட போகிறோம்? அப்படி விஷயம் நடந்துச்சுன்னா
மாஸ்டர், உங்களை அடுத்தடுத்த படம் இதெல்லாம் மாஸ்டர் indian two அடுத்தடுத்த படங்கள்லாம் இதெல்லாம்.
சரி. அடுத்த படங்கள் இப்போது இவரோடது நம்ம வாவாத்தியார் நடந்துகிட்டு இருக்கு. ஹிந்தியில் வந்து பேபி ஜான் சொல்லிட்டு ஒரு படம் போயிட்டுருக்கு. தென் வார் டூ பண்ணுறேன் நான், ஹிருத்திக் ரோஷன் அண்டு நம்ம ஜூனியர் என்டிஆர். ப்ளஸ் இன்னொரு ஹிந்தி படம் நடந்து தேவான படம் போய்கிட்டு இருக்கு. ஃபர்தராக டாக் போயிட்டுருக்கு. என்னோட படம் டைரக்ஷன் போய்கிட்டு இருக்கு. அது ஆல்மோஸ்ட் முடிகிற கண்டிஷனில் இருக்குது. ஸோ இதுதான் இப்போதைக்கு கமிட்மெண்ட்ஸ்.
சார், படங்களில் பார்த்தீங்கன்னா இப்போ இயல்பான கதைகள் வருது. ஆனால் ஹீரோக்களுக்கு வந்து அவங்களுக்கு மாஸ் கூட்டுறதுக்கு வந்துட்டு மெயின் வந்து பாடல் காட்சியை விட ஸ்டண்டு காட்சிகள் தான். அது என்ன கோயம்பேடு மார்க்கெட்டில் வந்துட்டு ஹீரோவும் வில்லனும் மோதிக்கும் போது வந்துட்டு சுற்றி ஆயிரம் பேர் பார்க்க வைக்கிற மாதிரியே இருக்குது. அது வந்து இயக்குனர் சொல்கிறாரா இல்லை நீங்கள் ஸ்டண்டு கலைஞர்கள் சொல்கிறீங்களா? ஏன்னா ஹீரோ மட்டுமே தான் அடிப்பார், எல்லாரும் இப்படியே தான் வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. இது அந்த காலத்துல இருந்தே இருக்குது. நான் அந்த கேள்வியை வந்து இயக்குனர்கள் சொல்கிறாங்களா இல்லை நீங்கள் தான் வந்துட்டு ஹீரோவை பில்டப் பண்ணுறதுக்காக அவர் அடித்தா தான் வந்துட்டு ரசிகர்கள் ரசிப்பாங்க அப்படின்னு?
இல்லை இல்லைங்க, கதை கதை கதைக்களம் அங்கே நட எங்கே நடக்குது எல்லாமே டிசைட் பண்ணுறது வந்து டைரக்டர் தான். அவங்களோட ஸ்கிரிப்ட் என்ன டிமாண்ட் பண்ணுதோ அதை எழுதி அதுக்கு தான் வந்து வைப்பாங்க. அங்கே எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத வந்து அதுவும் டிசைட் பண்ணுறது மேக்ஸிமம் டைரக்டரும் மாஸ்டரும் சேர்ந்து தான் இருக்குமே தவிர தனிப்பட்ட முறையில் டைரக்டரோ மாஸ்டரோ இதை இன்சிஸ்ட் பண்ண முடியாது கண்டிப்பாக.
இல்லை அப்கமிங் ஹீரோ அடிக்கும் போது கூட ஐம்பது பேரை வச்சு வேடிக்கை பார்க்க வைக்கிறீங்களே தவிர அதில் வந்து யதார்த்தம் மிஸ் ஆகுது இல்லையா?
சார், நீங்கள் சொன்ன ஒரு விஷயம், நீங்கள் கோயம்பேடு தெரியுது சார். பட் கோயம்பேடு மார்க்கெட் மாதிரி இடம்னு சொன்னீங்க இல்லையா? கோயம்பேடு மார்க்கெட் நமக்கு நமக்கு தெரிஞ்ச விஷயமே அது ஜனரஞ்சகமான கூட்டம் உள்ள ஒரு இடம் தான் அது. ஸோ அதில் ஒரு ஆட்கள் இருக்கணுன்றது ஒரு பேசிக் ஒரு மினிமமாக இருந்தாகணுன்றது, அதில் எத்தனை பேர் இருக்கணும் அப்படின்றத முடிவு பண்ணுறது அவங்க அந்த அந்த சீக்வன்ஸ்க்கு ஏற்ற மாதிரி தான் சார், அந்த இடத்துக்கு ஏற்ற மாதிரி தான்.
சார், முன்னாடிலாம் மாஸ்டர், அதாவது இப்போ வரைக்கும் கூட டான்ஸ் மாஸ்டர், ஃபைட் மாஸ்டர் ரெண்டு பேருக்கும் தான் வந்தோடனே ஹீரோவோ ஹீரோயினாக காலை தொட்டு வாங்கிட்டு இது பண்ணுவாங்க. ஆனால் சில மாஸ்டர்ஸ் வந்து கொஞ்சம் ஹீரோ சரியாக ரெஸ்பான்ஸ் இல்லைன்னா பழி வாங்கிடுவாங்க அப்படின்லாம் பேச்சு இருக்கும் முன்னாடிலாம். இப்பயும் அதெல்லாம் இருக்குதா அந்த மாதிரி முன்னாடியில்?
சார்? அப்படி எந்த காலத்துலையும் நான் கேள்விப்படலை சார். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்க, நான் கேள்விப்படல. தொழிலை தொழிலாக தான் பார்க்குறோம். எல்லா உயிரும் வந்து அந்த இடத்துல ஒர்க் பண்ணுற ஃபைட்டர் ஆகட்டும், அது சார்ந்து இருக்க எல்லா டெக்னீஷியனுமே வந்து எங்களுக்கு எவ்வளோ முக்கியமோ அவங்க குடும்பத்துக்கு அவங்க ரொம்ப முக்கியம். ஸோ அதனால் அந்த மாதிரி ஒரு விளையாட்டோ அந்த மாதிரி விபரீதமாக யாரும் பண்ண மாட்டாங்க நான் வந்து ஆணித்தரமாக நம்புகிறேன். அதை நான் இங்கே பகிரங்கமாக சொல்லிக்கவும் விரும்புகிறேன். நான்
இந்த விருதுக்கு வந்து என்ன பணமுடிப்பு கொடுப்பாங்க கோடிக்கணக்கில்?
பண முடிப்பு இல்லைங்க, அப்படிலாம் இருக்காது. இந்த விருதே வந்து பணத்தால் அது ஈடுகட்ட முடியாத ஒரு விஷயம்.
விருது மட்டும்.
மாஸ்டர், அந்த விருது கிடைச்சதை பற்றி நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க? யாரால
நாமினேஷன் நாமினேஷன் தான் இருக்குது சார்.
இன்னும் இன்னும் கிடைக்கல, நாமினேஷன் தான்
நாமினேஷன் தான் இருக்குது
நாமினேஷன் செலக்ட் வந்து என்ன நினைக்கிறீங்க நீங்கள்? ஏன்னா இது வரைக்கும்
சார். நம்ம உலக தரத்தில் போயிருக்கோம்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது ஒரு தமிழ்னா நம்ம தமிழ்நாட்டிலேருந்து ஒரு விஷயம் நடந்திருக்கு, எல்லாம் தமிழர்கள் மூலியமாக நடந்திருக்குன்றது ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
நீங்கள் யாரெல்லாம் முன்னாடி
சார். அது என்னைக்கு நடக்குது, எந்த இடத்துல?
லெவன்த்து மே சார், அது லாஸ் ஏஞ்சல்ஸில், அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸில்.
லெவன்த்.
சரி மாஸ்டர், உங்களுக்கு அவார்டு
நீங்க போறீங்களா?
ஆனால் இன்னைக்கு
கிடைச்சிருச்சு, ஓகே, சந்தோஷமா வச்சு சொல்ற ஒரு வார்த்தைக்கு அங்க போய் தமிழ்ல பேசுவீங்களா இங்கிலீஷ்ல பேசுவீங்களா?
அங்கே யாருக்கும் தமிழ் புரியாது, பட் தமிழில் ஒரு வார்த்தைகள் கண்டிப்பாக பேசுவோம் சார்.
அவார்டு கிடைச்சா உங்களுக்கு டிக்கெட் ஃப்ரீ.
அதாவது இவர் கேட்டார் பண முடிப்பு எவ்வளோ கொடுப்பாங்கன்ட்டு. நிச்சயமாக நீங்கள் பண முடிப்பு கொடுத்து வாங்குற விருது இல்லை. அதை சொல்ல
அது அது உலகத்தில் அதை யாராலையும் பண்ண முடியாது சார். அது அந்த
இப்போ நிறைய பேர் டாக்டர் பட்டமெல்லாம் வந்து பணம் கொடுத்து வாங்கி அது மாதிரி தான் வந்து போட்டுக்கிறாங்க முன்னாடிலாம்.
தெரியல சார், எனக்கு தெரியல அதை பற்றி.
முனைவர் அப்படிலாம்.
வாழ்த்துக்கள் சார்.
ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி. ஒன் செகண்ட், ஸோ சாரி, லேட்டாக வந்துட்டாரு, மன்னிச்சுக்கோங்க தயவுசெய்து sir. Sorry sir. Sir thank you, thank you, thank you, thank you. கூடிய சீக்கிரம் ஃபீனிக்ஸோட மீட்டிங் சார்.
போயிட்டு வரும்போது கப்போட வாங்க. ஓகே.
நன்றி, நன்றி சார்.
என்ன யாருமே இவ்வளவு கான்ஃபிடண்டா பிரஸ் மீட் வச்சிருக்கீங்க? Welcome மட்டும் தான் சொல்றீங்க போல இருக்கு.
ஆமாம்,
தமிழ்ல பேசலாம்னு சொல்லியிருக்கலாம்ல. கேட்டிருக்காங்க ஏஆர் ரஹ்மான் ஏஆர் ரஹ்மான் வந்து எல்லா புகழும் இறைவன் சார் சொல்றாரு.
தமிழில் கண்டிப்பாக ஒரு சில வார்த்தைகள் பேச
உங்களுக்கு நீங்க எல்லா புகழும் முருகனுக்கு, எல்லா புகழும் இறைவனுக்கு சொல்லியிருக்கலாம்ல.
அப்படி நடக்கும்போது சொல்லிடலாம் சார், உலகத்துக்கு தெரியும் போது
இல்ல, நீங்க பிரஸ் மீட்ல சொல்லியிருந்திருக்கலாம்.
அப்படி சொல்லிடலாம்.
தமிழ்ல கொஞ்சம் பெருமையா இருந்திருக்கும்ல. சொல்றேன் சார், கண்டிப்பா சொல்லியிருக்கேன்.
நன்றி, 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 நன்றி.
வெற்றி கிடைக்கும்.